கோவை மதுக்கரை தர்மலிங்கேஸ்வரர் கோவில் கும்பாபிஷேக விழா விமர்சையாக நடைபெற்றது கோவை மாவட்டம் மதுக்கரை அருகே உள்ள தர்மலிங்கேஸ்வரர் கோவிலில் புனரமைப்பு பணி மேற்கொள்ளப்பட்டது நேற்று காலை திருப்பள்ளி எழுச்சி நினைவு திருமஞ்சனம் என் வகை மருந்து சாற்றுதல் இரண்டாம் கால வேள்வி மூன்றாம் கால வேள்வி பேரொழி வழிபாடு திருமுறை நாட்டிய விண்ணப்பம் உள்ளிட்டவை நடைபெற்றது அதனைத் தொடர்ந்து இன்று காலை திருப்பள்ளி எழுச்சி மூலமூர்த்திகளுக்கு ஆணைந்தாட்டல் காப்பணி வித்தல் நான்காம் கால வேள்வி திருக்குடங்கள் புறப்பாடு உள்ளிட்டவை நடைபெற்றதை தொடர்ந்து ராஜகோபுரம் விமானங்கள் பரிவாரங்கள் மூலமூர்த்திகளுக்கு கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக குமரகுருபர சுவாமிகள் உள்ளிட்டோர் பங்கேற்றனர் தொடர்ந்து பக்தர்களுக்கு புனித நீர் தெளிக்கப்பட்டது இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர் வருடங்களுக்கு அவர்களுடைய தருமலே தருமலிங்கே சிறர் பெருமாள் அவருடைய திருக்கட நன்னீராத திருவிழா இருக்கு இங்க வரி இருந்த அனைத்து பக்தர்களையும் வரிய வருவான வரவேற்று அனைவரும் தருமலிங்கேஸ்வரர் அறிவு பெற்று சொல்லுமாறு அனைவரும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறது தமிழகத்திலே இருக்கிற பல மலைகளிலே சிறப்பான மலை கைலைக்கு இணையான மலை வெள்ளிங்கிரி மலை அந்த வெள்ளிங்கிரி மலையை பற்றி கச்சியப்ப முனிவர் பேரூர் புராணத்தில சிறப்பாக பாடுகிறார்கள் அந்த மலைகளில் ஒன்றாக இருப்பது தருமலிங்க மலை திருவண்ணாமலையில சோதியாக தோன்றிய பெருமான் திருக்கழுக்குன்றம் திருச்சிராப்பள்ளி குற்றாலம் முதலாக பல திருத்தலங்களில் எழுந்தெழுதியிருக்கிற பெருமான் தான் தருமலிங்க பெருமானாக இருக்கிறார் என்று இந்த மலைக்கு பதிட்டு பத்தொன்பாதி இலக்கியம் பாடிய முதுவரும் புலவர் முனைவர் செம்மியப்பனாரையா அவர்கள் அழகாக பாடுகிறார்கள் வேண்டுவார் ஈவான் நம்முடைய வாழ்க்கையில என்ன செல்வம் வேண்டும் என்றாலும் மணமக்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்றாலும் சிவபெருமானை வழிபாடு செய்ய வேண்டும் என்று கட்சியை புனிவர் காட்டுகிறார் அந்த வகையிலே உலக மக்களுக்கு தேவையான எல்லா நன்மைகளையும் அருள் செய்யக்கூடிய இறைவன் தருமலிங்க பெருமான் அவருடைய திருவருளைப் பற்றி நாம் எல்லோரும் மகிழ்ச்சியாக வாழ்வோம் இன்றைய நாளில் நான்கு கால வேள் வழிபாட்டோடு திருக்குற நன்னீராட்டு பெருவிழா செந்தமிழ் மந்திரங்கள் ஓரி thank <laughs> you Thank uh you. -huh.